அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு ஸ்டேஜ் ஏறுறோம் அரசியல்வாதி, திருக்குறள் தெரியாத அரசியல்வாதியே கிடையாது, திருக்குறளை பற்றி பேசாத அரசியல்வாதியே கிடையாது.
ஆமா.
ஆனா அந்த மேடையோடு அந்த திருக்குறள் காலி.
ஆமா.
வீட்டுக்கு போனோன்னா அவன் பழைய ஆம்பளை ஆயிடுறான். அப்போ திருக்குறள் மேல தவறா, அவன் மேல தவறா?
அவங்க மேலதான்.
வேத நூல்கள், அது கிறிஸ்துவ வேத நூலா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், எல்லா நூல்களையும் நல்லதை சொல்லி இருக்குது. ஆனா மேடை ஏறும்போது நல்லதை பேசுறான், மேடை விட்டு இறங்கணும்னு அவன் பழைய தொழிலுக்கு போயிடுறான். அதனால இது வேத நூல் குறை கிடையாது, மனிதனுடைய குறை. காரணம் என்னன்னா, இவன் பேசியே ஊரை கெடுத்துட்டு போயிடணும், செயலுக்கு போகக்கூடாது. அதனால வேத நூல்கள் எல்லா நூல்களும் புனிதமானதுமா. அது பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், சிவபுராணமா இருக்கட்டும், புனித நூல்கள் அது. இன்னைய மனிதனால அதை எழுத முடியுமா?
முடியாது.
நிறைய படிச்சவங்க எழுதவே முடியாது. இது அந்த கடவுளுடைய சக்தி பெற்றவங்க மட்டும்தான் எல்லாம் எழுத முடியும். எல்லா மனிதனாலையும் எழுத முடியாது இல்ல?
ம்.
அப்படி எழுதுனதுல குறையே கிடையாது. ஆனா இந்த மனிதங்கிட்ட 1000 குறைகளை வச்சுக்கின்னு அதனுடைய வழிமுறைப்படி வாழறது இல்லை, இல்லையா? சிவபுராணம் அதுல என்ன சொல்றான்?
ம்.
பொருள் உணர்ந்து படிப்போர்க்கே சொர்க்கத்துல இடம்
ம்.
இல்ல?
ம்.
எத்தனை பேர் எங்க திரும்பினாலும் சிவபுராணம் படிக்கிறாங்க, அது என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க இல்ல?
ம். ம். ம்.
அதுல சொல்றாரு, நமச்சிவாய என்றும் என்னது நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இதனுடைய பொருள் என்ன? இதாம்மா இந்த திருவண்ணாமலைக்காரர் இருக்கிறாங்களா? போயிட்டாங்களா? இது பாடல் இது.
ம். ம்.
ஆனா நிறைய பாடுறாங்க.
ம்.
நான் நிறைய பெரிய பெரிய ஆளுகிட்ட கேட்டேன், சாமி நான் படிக்காதவன், நான் இதெல்லாம் படிக்கிறது இல்லை, இதனுடைய பொருள் என்ன சாமி சொன்னீங்கன்னா நான் 10 பேருக்கு சொல்லுவேன்.
ம். ம்.
அதெல்லாம் கேட்கக்கூடாது, பாட்டு படி.
ம்.
இதை நான் முட்டாள நான் அதை படிச்சுன்னு சொல்லு.
ம்.
ஒரு விஷயத்தை பத்தி எனக்கு தெரியாத நான் அதை ஏன் படிக்கணும்? ஆனா அதனுடைய உட்பொருள் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பொருள். நான் இன்னைக்கு பேசிக்கிறது தான் அதில் சொல்லின்னு இருக்கிறேன்.
ம்.
இல்லையா? நமச்சிவாய வாழ்க இல்ல?
ம்.
ஒருத்தரை கேட்ட, என்ன சாமி நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்றது எல்லாம் கடவுளை பத்திங்க, பைத்தியக்காரனாயா எழுதணும் என்ன? நமச்சிவாயானா உன் உடலு, நான்னா மண்ணு, மானா தண்ணி, சீனா நெருப்பு, யானா கழுத்து காற்று, சீனா நெருப்பு, யானா காற்று.
ம்.
இப்படி மனிதனுடைய உடல்ல இருக்கிற இயக்கம் தான் நமச்சிவாயம்
சரி.
இல்லையா?
ம்.
ஓம்னா அது உயிர். அப்போ நமச்சிவாய வாழ்க, அப்போ இந்த உடல் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டார். நாதன் தாழ் வாழ்க, இறைவன் வாழற வீடு இதுன்ட்டார்.
ம்.
இது ரெண்டுமே கடவுள்னு எப்படி சொல்றது?
சொல்லுங்க.
அப்போ பொருள் புரியல. ஆனா ஓயாம பாட்டு ரெண்டு பேரும் அப்படி கை தட்டின உடனே இவருக்கு அப்படியே ஆகாயத்தை சிவபெருமான் கிட்ட உட்கார்ந்து நின்று வந்த மாதிரி இருக்குது. இப்படி இருக்கக்கூடாதுன்ற நான். எந்த வேத நூல் ஒன்னா இருக்கட்டும், எல்லா வேத நூல்லையும் சத்தியம் இருக்குது. ஆனா பொருள் தேடுங்க, எழுத்த படிச்சுட்டு பேசாதீங்க. அப்ப அதுல சொல்றாரு, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இது பொருள் புரியவனவா?
புரியுது.
இமைப்பொழுதும்னா கண் சிமிட்டுத அந்த நேரம் கூட அது விலகக்கூடாதான் இல்ல?
ம். ம். ம்.
ஆனால் அது அந்த நேரம் விலகுனா நீ இருக்க மாட்டியான்.
ம்.
அப்போ எவ்வளவு பெரிய மேதைகள் அவன்.
நுட்பம்.
ஆனா இது பொருள் தெரியாத படிச்சு என்ன பயனு?
ஒண்ணும் இல்ல.
அதனால் சொல்றான், நான் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்க. நான் என்ன என்ன தெரியல இல்ல? கோன்னா விரல், கழினா நகம்
ம். ம்.
இல்லையா? இதானே கோகழி.
ம்.
இந்த நகமுடைய விரலால அந்த இறைவனை பார்க்கணுமா?
ம்.
அதனால சொல்றான் கோகழி ஆண்ட குருமணி தாழ் வாழ்கன்னா. பொருள் தெரியாத இதெல்லாம் படிச்சு நான் புளி வச்சுட்டு போய்க்கிறேன்னா தப்பு தப்பா எழுதி வச்சுக்கிறான். உனக்கு படிக்கவும் தெரியல, அர்த்தமும் தெரியல, நீ தப்பு தப்பா படிச்சு என்ன பண்ணிய? நான் 4000 பாட்டை தெரிஞ்சுக்காத, நாலே பாட்டு தெரிஞ்சுக்கோ, பொருள் தெரிஞ்சுக்கின்னு பாடு. அதை தான் சிவபுராணம் சொல்லுது, பொருள் உணர்ந்து படிப்போர்க்கே வைகுந்தம் கைலாயம். பொருள் அறியாம படிக்கிறவங்களுக்கு நரகம் தான் அடிக்கும் இல்லையா? இதை ஏன் சொன்ன அவன் நரகத்துக்காக போட்டா வந்து சொர்க்கத்துக்காக போய் போட்டுமே, ஏன் நரகத்துக்கு போவேன்னு சொன்னான்னா ஒவ்வொருத்தனும் இதுக்கு பயந்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு பொருள் புரிஞ்சுப்பான்
ஆ.
அப்படின்றதுக்காக பாட்டு.
ஆத்மா வணக்கம்மா.
எனக்குள்ள ஒரு சின்ன கேள்விகள், அது தவறா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
சொல்லுங்கம்மா, தெரிஞ்சா சொல்கிறேன், சொல்லுங்க.
ஒரு குழந்தை பிறக்கும் போது ரெண்டு கையும் வந்து
கிட்ட கிட்ட.
ஒரு குழந்தை பிறக்கும் போது ரெண்டு கையும் வந்து மூடிக்கிட்டு பிறக்குது. நம்ம இறக்கும் போது கையை திறந்துக்கிட்டு தான் இறக்குறோம். இப்போ நம்ம போகும்போது என்ன சொல்றாங்க, இறக்கும் போது பாவ புண்ணியம் நம்ம எடுத்துட்டு போறோம்னு சொல்றோம். இப்போ வரும்போது தானே கையை மூடி வருது, போகும்போது கையை திறந்து தானே போறோம். அப்போ வரும்போது கொண்டு வந்து இங்க வந்து விட்டுட்டு போறோமா, இல்லை இங்கிருந்து எடுத்துட்டு போறோமா?
நல்ல கேள்விதான். ஒரு அம்மா வயிற்றுல ஒரு கரு இருக்குது, அது ஏன் கையை மூடி இருக்குது, அது ஏன் ஓம் மாதிரி வளைஞ்சி இருக்குது அப்படின்னா, அது வந்து சிவோகம் அப்படின்ற பாவனையில் அந்த உயிரானது அங்கே இருக்குது. கருவில் இருக்கும்போது அதுக்கு எந்த கள்ளங்கபடமும் கிடையாது. அது எந்த பாவனையில் இருக்குது? நானே அதுவாக இருக்கிறேன். அதனால தான் அவ்வளோ இருட்டிலையும் அது தெளிவாக இருக்குது. நம்மளெல்லாம் அவ்வளோ பெரிய இருட்டில் போட்டோம்னா அந்த இருட்டை பார்த்தே செத்து போயிடும். ஆனால் அந்த கருவுக்கு ஒன்றுமே ஆகலை. ஏன்னால் நானே அவனாக இருக்கிறேன்ற அந்த சிவோகம் என்ற ஓட்டம் தான் உள்ளே ஓடிட்டு இருக்குது. அந்த மூச்சு அம்மாவோட மூச்சு அம்மாக்குள்ளே ஓடும்போது வேற மாதிரி இருக்கும், அம்மாவோட தொப்புள் கொடியிலேருந்து குழந்தைக்கு ஓடும்போது அந்த பாவனை வேற மாதிரியா இருக்கும்.
ம்.
அதுதான் அந்த குழந்தைக்கு உயிராகவும் உடலாகவும் அந்த சத்தம் தான் காப்பாற்றுது.
ம்.
அந்த நிலையில அது அது கையை மூடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அது வெளி உலகத்துக்கு இன்னும் வரல,
ஓ.
அது தனக்குள்ளதான் அது எல்லாத்தையும் அனுபவிக்குது.
ம்.
அதுதான் அந்த பாவனை. அந்த கையை மூடிக்கிற குழந்தை எதை குறிக்குதுன்னா, நான் அவனா இருக்கிறேன்.
ம். ம்.
வெளியே வந்தோடனே கையை திறந்தது, நான் அவனா இருந்ததை போய் மாத்திட்டு இப்போ எவனவோ ஆயிருக்கிறேன். ஏன்னா வரவெல்லாம் உனக்கு ராஜா நீ டாக்டர் ஆயிடணும், ராஜா நீ வக்கீல் ஆயிடணும். கடைசியில் அந்த குழந்தைக்கு யாருன்னே தெரியல. அதுதான் கதமா. அப்போ உள்ளே இருக்கும்போது பாவனை சிவோகம் பாவனையில தான் அது கையை மூடினுக்குது. வெளி உலகம் வந்தவொடனே இந்த உலகம் அந்த பாவனையிலேருந்து அதை மாற்றி சிவத்தை மறந்துருப்பா, வெறும் அவத்தை நினை, இந்த உலகம் தான் உனக்கு பெருசுன்னு நமக்கு முன்னாடி அது பெருசாக நிற்கிது, உள்ள சிவம் பெருசாக நிற்கிறான். அதுதான் விஷயம்.
அதனால்தான் கை திறந்து.
ஆமாம்.
அப்புறம் காணாமல் காண்கின்ற காட்சி நிலை, கேளாமல் கேட்கின்ற கேள்வி நிலை என்னங்க ஐயா?
கேள்வி அப்படின்னா என்ன?
நிலை. ஆ.
காணாமல் காண்கின்ற காட்சி நிலை, கேளாமல் கேட்கின்ற கேள்வி நிலை.
கேளாமல் கேள்வி நிலை.
காணாமல் காணணும் அப்படின்னு ஒன்றுன்னா கண்ணு வேணும். ஒரு பொருளை நான் பார்க்குறேன்னா கண்ணு வேணும். கண்ணு இல்லாமல் எந்த பொருளையும் பார்க்கவே முடியாது. பார்த்தா அதுக்கு பேர் குருடன். குருடனுக்கு இரவும் இல்லை பகலும் இல்லை. கண்ணுகிறவனுக்கு தான் இரவும் இருக்குது பகலும் இருக்குது. Right, okay. கேட்காமல் கேட்டு, காதுன்னு ஒன்று இருந்தால் காதை வச்சு தான் நம்ம கேட்க முடியும். இது எல்லாம் உலக வாழ்க்கையில், சராசரி மனுஷ வாழ்க்கையில். ஏனால் நம்ம கேட்கறது நம்ம பார்க்கறது எல்லாம் வெளியே இருக்கக்கூடிய ஒரு பொருள்.
எல்லாமே வெளியே இருந்து தான் உள்ளே வருது, ஒரு நாளும் உள்ளேருந்து வெளியே போகலை. அப்போ இது எல்லாம் வெளியே இருக்கிறத கேட்கும், இது எல்லாம் வெளியே இருக்கிறத பார்க்கும், இது ஓகே. ஆனால் இந்த காணாத காட்சி காணக்கூடிய தகுதி யாருக்கு வரும்னா இதுக்கு கிடையாது. கேட்காத கேள்வி கேட்கக்கூடியது இதுக்கும் கிடையாது. அப்போ நாமளே என்ன பண்ணுறோம்? ஐயா சொல்லுவார், இதெல்லாம் வெளி வேஷம்பா, உள்ள ஒரு பொருள் குத்துக்கிறான், அதுக்கு பேர் என்னது? கட்செவி. ஒரே பொருள் கண்ணாவும் ஒரே பொருள் காதாவும் இருக்குது. நீ அந்த பொருளை தான் கேட்க முடியும், அந்த பொருளை தான் பார்க்க முடியும். அதுக்கு பேர் என்னது? கட்செவி. அந்த இடம் எது? சிற்றம்பலம், நம்மளோட புருவ மையம். அந்த இடத்துல நீ எதையாவது கேட்டால், அந்த இடத்துல நீ எதையாவது பார்த்தால் அதுதான் காணாத காட்சி, அதுதான் கேட்காத கேள்வி, அதுதான் காணாத கோலம். ஆனால் வெளியே நடக்கிற எதையுமே அங்க கேட்க முடியாது. நாதம் பாடம்னு ஒன்று இருக்குது, வெளியே டமாரம் அடிக்கிறான். ஆனால் இதே டமாரம் உள்ள அப்படி கேட்குமானா அப்படி கேட்காது. உள்ள இருக்கிற உலகமே வேற. இங்கே அடிக்கிற சங்கு நோசம் அங்கே அப்படி கேட்குமானா அப்படி கேட்காது. இங்கே ஒலிக்கிற இந்த பெல்லோட சத்தம் அங்கே கேட்குமானா அப்படி கேட்காது.
இல்ல, வேற மாதிரி, வேற.
அதோட வேற்றுமையே வேற. அதனால தான் ஒரு சிலர் நம்ம லிஸ்ட் எழுதி கொடுக்குறாங்க, சங்கு சக்கரம் புசோனம் அது மாதிரி என்ன மாதிரி தீபாவளி பண்டு போட்டால் என்னப்பா வரும்? சங்கு சவணம் புசோனம் சரவெடி அந்த வெடி இந்த வெடின்ற மாதிரி நான் கேட்ட சாமி எல்லாத்தையும் லைனாக வைப்பேன். ஆனால் அந்த அங்கே அந்த மாதிரி வராது. பாடம் வாங்குற கவனமாக இருக்கணும். எங்கே எதை கேட்கணும் அங்கே அதுவாக வேற மாதிரி வரும். ஏனால் இந்த காது வெளியே கேட்குற விஷயம் வேற, இந்த காது உள்ள உணரக்கூடிய பொருள் வேற. கவனம், எதையும் பிரித்து பார்க்கக்கூடிய தகுதி நமக்கு வேணும். சரிங்களா? அப்போ அந்த தகுதி நமக்கு இருந்தால் காணாத காட்சியெல்லாம் நாம் பார்ப்போம், கேட்காத கேள்வியெல்லாம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா?
செயல் தியானம் என்றால் என்ன? செயலற்ற தியானம் என்றால் என்ன?
பாடம் பண்ணுறேன், நான் இருக்கிறேன், எனக்கு முன்னாடி இறைவன் இருக்கிறான். இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு லிங்க் செயின் இருக்குது. இது நான் செய்கிற செயல். எங்கள் ரெண்டு பேரும் யார் சேர்க்க போகிறா? நான் எதை பண்ணுறேனோ அதுதான் சேர்க்க போகுது. என்னால் நேரடியாக இறைவனோட கலக்கத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
அப்படி அந்த தகுதி இந்த உடம்புக்கும் எனக்கும் இருந்தால் பாடத்துக்கு வேலை இல்லை.
ம்.
அப்போது என்னையும் தனியாக நான் இருக்கிறோம், ரெண்டு பேரும் இருக்கிறோம். அவன் தனியாக இருக்கிறான், நான் என்னையா இருக்கிறேன். பாடம் பண்ணும்போது எங்கள் ரெண்டு பேரையும் சேர்க்கக்கூடிய ஒரே பொருள் எதுன்னா பாடம்.
ம். ம்.
இதுதான் அந்த வேலையை பண்ணுது. ரெண்டு பொருளையும் சேர்க்காத ஒன்று, இது ரெண்டு பொருளும் சேர்க்குது எதுன்னா இந்த செயல் தான்.
ம்.
இந்த செயல் மட்டும்தான் எண்ணெயா இருக்கிற எண்ணெய் தண்ணியா மாற்றி அந்த தண்ணியோட போய் சேரும். அதனால தான் அவர் திருமூலர் சொல்லுவார், அவன் யாருப்பா அப்படின்னா, அவன் யாருன்னா தீயினும் வெய்யன். உனக்கு எதுப்பா தெரியும்? சுடும் அப்படின்னு சொன்னா உனக்கு நெருப்பு தான் தெரியும். ஆனா அவன் நெருப்பு இல்லை, அதையும் தாண்டி. அவன் எப்படிப்பா இருப்பான்? சில்லுன்னு இருப்பான்பா. சில்லுன்னு இருப்பானா தண்ணி மாதிரி இருப்பானா? ஏன்னா நமக்கு அதான் தெரியும். அவன் தண்ணி இல்லைப்பா, அதையும் தாண்டி. அப்போ அதையும் தாண்டி அதையும் தாண்டினா எங்கே போகிறதுன்னா, நம்ம இந்த உணர்வு அற்ற நிலையில ஒரு காட்சி வரும், அதுதான் செயலற்ற நிலைக்கு போகணும். ஆனால் அந்த செயலற்ற நிலைக்கு போனோம்னா இங்கே செயல் சுத்தமாக இருக்கணும். இந்த செயல் சுத்தமாக இல்லைன்னு சொன்னால் செயலற்ற நிலைக்கு யாராலையும் போக முடியாது. புரியுதுங்களா? செயல் சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். என் மனசு குரு தான் தெய்வம்னு நின்னால் அந்த செயல் சுத்தமாகும், அந்த செயலோட விளைவு அவனை போய் சேர்க்கும். அது செயலற்ற நிலைக்கு போய் சேர்க்கும். இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.